ஒரு மனிதர் ஒரு பள்ளியில போயிட்டு துவா கேட்டு அழுது அழுது தேம்பி தேம்பி துவா கேட்டார் நடந்த ஒரு செய்தி அப்போ ஒரு தனவந்திரம் வந்து அவர்கிட்ட போய் கேட்டாரு ஏன் நீங்க இவ்வளவு தேம்பி தேம்பி அழுது அழுது கெஞ்சி கதறி துவா கேட்கறீங்க என்ன காரணம் அவர் சொன்னாரு எனக்கு இவ்வளவு கடன் இது நான் அல்லாத தவிர வேற யார்ட்டையும் முறையிடல இது வரைக்கும் நான் அல்லா இடத்துல நான் முறையிடுறேன் இது வரைக்கும் அல்லா இடத்துல முறையிடுறேன் பல வருஷமா நான் முறையிடுறேன் ஆனா பெரிய கடன் அப்ப அந்த மனிதர் பெரிய பணக்காரர் பெரிய செல்வந்தர் அவர் சொன்னாரு உங்களுக்கு எவ்வளவு தேவை சாதாரணமா ஒரு இருபதாயிரம் திரும்பும் சாதாரணம் உதாரணத்துக்கு இருபதாயிரம் திரும்ப தான் ஆடு கடன் என்ன செய்ய கடனை நீங்க கொடுத்துருங்க அதுக்கு அப்புறம் சொன்னாரு உங்களோட ஈமான் தக்குவா நான் வலமைய உங்களை பாக்குறேன் இந்த நேரத்துல நீங்க கெஞ்சி கதறீங்க வலமே அப்படி எல்லா இடத்துல துவா கேக்குறீங்க இவ்வளவு நம்பிக்கையோட கேட்கறீங்களே அல்லாஹ் கூட அனுப்பியிருப்பான் அப்படி எங்கால உதவி வரும்னு நமக்கு தெரியாது நினையாத குடத்துல வரும் அல்லாஹ் கூட அனுப்பியிருப்பான் அல்லாஹ் உள்ளத்துல போடுவான் கோ இந்த அடியான குடுலு அப்படி நடக்கும் வாழ்க்கையில ஒரு தக்குவாவோட தக்குவோட இந்த வாழ்க்கையில நம்மளோட உள்ள ஆச்சரியங்கள் அசையெல்லாம் நடந்துக்கிட்டீங்க சோதனே நம்ம உடனே நினைப்போம் உடனே நடக்கும் அல்லா அப்படி ஏற்படாது அப்ப இவர் சொன்னாரு இருபதாயிரமா நீ நான் உடனே உன்ன பாக்குற தக்குவன தவக்குல பார்த்தாலும் இன்னைக்கு இருக்கு ஆச்சரியமா எங்களால முடியலையே அல்லா தந்த ரிஸ்க்கு நான் தாரேன்னு சொல்லி உடனே கடன் முடியுது முடிச்சு விஷயம் இந்த கார்டு இதை வச்சுங்க உனக்கு எப்ப தேவை இந்த நம்பருக்கு போன் பண்ணி எவ்வளவு நான் தாரேன் எப்படி நீ இந்த கார்டை வச்சு நடந்த செய்து இந்த கார்ட வச்சுக்க உன்னை தக்குவா தவக்குலுக்கு அல்லா என்ன அனுப்பி எந்த உள்ளத்துல போட்டிருக்கிறான் உனக்கு அவர் நினைச்சு பாத்திப்பாரா இருபதாயிரம் திரும்ப அதே அது சாதாரணமா சொல்றேன் பல ஆயிரமா இருக்கலாம் இந்த கார்டை வச்சுக்கோங்க எப்போ வேணாலும் கால் பண்ணி எந்த பிரச்சனையும் நான் தீர்த்து வைக்கிறேன் இஷா அல்லா அப்படின்னு சொல்கிறார் அவர் சொன்னார் அந்த கார்டை அவர்கிட்ட திருப்பி கொடுத்துட்டார் எனக்கு தேவையில்லை இப்போ நீங்கள் தந்திங்க அது போதும் அப்படி ஏன்னு கேட்டார் அவர் சொன்னார் நான் இப்போ கேட்டது அல்லா எடுத்து உங்கள்கிட்ட கேட்கல இப்போ நான் கார்டு எடுத்து உங்களை நம்பிட்டேன்னா நான் அல்லாவை மறந்துடுவேன் புரிஞ்சுட்டா கார்டை எடுத்து பொக்கட்டுக்குள்ள வச்சா உங்களை நம்பிட்டு அல்லா மறந்துட்டேன் இப்ப கார்டு இல்லாத பொழுது நீங்க வராத பொழுது நான் ரப்பிட்ட கேட்டேன் அல்லா உங்களை கொண்டு வந்து சேர்த்தான் அதே ரப்புட நான் திரும்ப கேட்பேன் திரும்ப ஒருவரை கொண்டு தருவான் அது நீங்களாக இருக்கலாம் வேற யாராக இருக்கலாம் காடின் மீது உங்கள் மீது நான் நம்பிக்கை கொள்ள இல்லை தந்ததுக்கு ஜிசாக்கல்லா ஆனால் என் ரப்பு எனக்கு எப்படியும் தருவான் என்று சொல்லி அந்த ஈமானை காட்டுறாரு இன்னும் தகச்சு போறாரு இன்னும் அன்பு கூடுது தேடி தேடி உனக்கு செய்யணும் நீ யாரு என்னென்ற அளவுக்கு உள்ளத்துக்கு அல்லாஹ் தலை மொஹப்பத்தை போடுறான் இதான் உமைய தவக்கல் அல் அல்லாஹ் அன்புக்குரிய சோதர்களே என்னோட வாழ்க்கையில் நீங்கள் அல்லாவை நம்பி பாருங்க உறுதியாக அவன்கிட்ட நம்பிக்கை வச்சு பாருங்க தவக்கல் வச்சு பாருங்க வாழ்க்கையினுடைய ஒவ்வொன்றும் வித்தியாசமாக தெரியும் அது மூமிங்களுக்கு மட்டும்தான் சாத்தியம் எனவே அப்படிப்பட்ட நம்மக்களாக நம்ம லோரை மாக்கிடுவானாக